ஓம் சாந்தி. விருட்ச விரதம் இந்த ஸ்திதியில் நம்ம பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கான ஐந்தாம் நாள் குறிப்பு. நேற்றுக்கு நம்ம தெய்வீக குணங்களின் சக்தியை இறைவனிடத்திலிருந்து வாங்கி அதை பயன்படுத்தி அதை அன்றாட வாழ்க்கையில் செயல்முறைப்படுத்தணும்னு சொல்லியிருந்தேன். அந்த தெய்வீக குணங்களின் சக்தி நமக்கு இறைவனிடத்திலிருந்து வாங்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? எப்படி வாங்க முடியும்? காசு கொடுத்தா வாங்க முடியும்? இறைவன்கிட்ட போயிட்டு அன்பு ஒரு அரை கிலோ கொடுங்க, ஒரு கிலோ கொடுங்கன்னா இல்லை காசு கொடுத்தா கிடைக்குமா இறைவன்கிட்ட? இல்லையா? இறைவன் சிவன், அவனுக்கு தான் உடலே கிடையாது. அவனை பார்க்கவும் முடியாது, அவன் யாருன்னு தெரியாது, எங்கே இருக்கான்னு தெரியாது. அப்போ இறைவன் உடல் இல்லாத ஒருவர். இப்போ உடல் இல்லாத ஒருவர் நம்ம கடவுள்னு சொல்கிறோம். நமக்கு உடல் இருக்குது, ஓகேங்களா? உடல் இருக்குது, உடல் உள்ள ஒரு உயிர் இருக்குன்னு நமக்கு தெரியுது. அப்போ உடல் இல்லாத ஒருவர் இருக்கிறாரு, அவரை அவர்கிட்டருந்து வாங்கணும் இல்லைங்களா? இப்போ எவ்வளோ சூட்சமாக இருக்குது பாருங்கள். இந்த தேகத்தினுள்ள ஒரு உயிர் இருக்குது, உயிர் சக்தி இருக்குது, அதில் எவ்வளோ குணங்கள் இருக்குன்னு நம்மளால் தெரிஞ்சுக்கிறதுக்கு இறைவன்கிட்டேருந்து வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ இறைவன் யாருன்னே தெரியல, ஏன்னா உடல் இல்லாமல் ஒருவர் இருக்கார், அவர்கிட்டேருந்து நான் வாங்கணும்னு சொல்கிறேன். வாங்கணும்னா எப்படி வாங்குறது அப்படின்னா, உடல் இல்லாத ஒருவர் சூட்சுமமாக இருக்கார். ஒரு குறிப்பு தரேன், அப்போ தான் அவருடைய ஆழம் புரியும் உங்களுக்கு. சுயம் நம்ம இந்த உடல் தேகம் இயங்குது, உள்ள இந்த உடல் வெளியில் நடக்கக்கூடிய கை கால் அசைவுகளை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுது. இந்த உடலுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடக்குது, அது ஒன்று கூட வெளியே தெரிய மாட்டேங்குது, ஒன்று கூட தெரிய மாட்டேங்குது. ஆனால் இயக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த சுவாசம் நடக்குது, மூச்சை வெளியே விடுறோம், உள்ளே வாங்குகிறோம், மூச்சை வெளியே விடுறோம், உள்ளே வாங்குகிறோம். காற்று உள்ளேயும் போது வெளியே வருது. போயிட்டு வரும்போது இதன் மூலமாக தான் நான் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அது சும்மா ஒரு 30 செகண்ட் நின்றுச்சுன்னா என் உயிர் திணற ஆரம்பிக்கும். ஆகுமா இல்லையா? அப்போ ஒரு சக்தி, நம் உடலுடைய இயக்கத்தினுடைய சக்தி இயக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை என்னால் உணர முடிகிறது, ஆனால் அதை பார்க்க முடியவில்லை. ஆனால் சத்தியமாக இருக்கு. இப்போ என்னால் எதையெல்லாம் நான் கண்ணால் பார்க்க முடிகிறதோ அதையெல்லாம் உண்மைன்னு சொல்லலாம். எதையெல்லாம் என்னால் பார்க்க முடியவில்லையோ, கண்ணால் பார்க்க முடியாமல் என் உள்ளத்தினாலும் என் உணர்ச்சிகள் மூலமாகவும் நான் அதை உணரணும், அது எல்லாம் சத்தியம். பாபா அதுக்கு தான் இது எதுக்கு இந்த வார்த்தையை குறிப்பு கொடுக்குறேன்னா, இறைவன் சத்தியமானவர். சத்தியமானதை பார்க்க முடியாது, உள்ளத்தால் உணர முடியும். ஓகேங்களா? இது குறிப்பாக வச்சுக்கோங்க. பாபா கடவுள் வந்து சிவன்னு சொன்னோம் இல்லையா? சிவன் என்றால் தேகமற்றவன். அவருக்கு தேகம் கிடையாது, கடவுளுக்கு உருவம் கிடையாது, உடலும் கிடையாது. ஆனால் இந்த உலகத்தை இயக்கிட்டு இருக்கார். நான் சிவசக்தி, ஒவ்வொருவரும் சிவசக்தி. இறைவன் சிவன், நான் அவருடைய குழந்தை சிவசக்தி. ஏன்னா எனக்கு உடல் இருக்கு, விதை அவர் கொடுத்தது, அதனால நான் சிவசக்தி. எதுக்கு பாபா சிவசக்தி அப்படின்னு நான் சொல்றேன்னா, சக்தி இருந்தால் அங்கே கூடுதலும் குறைவும் இருக்கும். ஆழம் புரிஞ்சுக்கணும், ஞானத்தினுடைய ஆழம் புரிஞ்சுக்கணும். சக்தி என்ற சொல் நம்மளோட சேரும்போது சக்தி இருந்தால் அங்கே கூடவும் செய்யும், குறையவும் செய்யும். ஒன்றும் இல்லை, ஃபோன் வச்சுருக்கோம், பேட்ரி சார்ஜ் குறைஞ்ச பிறகுன்னா கனெக்ஷன் கொடுத்தா பேட்ரி ஏறுது, திரும்பி யூஸ் பண்ணால் இறங்குது. அதே போல் என் குணங்களை நான் பயன்படுத்தும் போது, தெய்வீக குணங்களை நான் பயன்படுத்தும் போது சக்தி உள்ளே உற்பத்தி ஆகும். இந்த உடல் இருக்கனால சக்தி ஜென்ரேட் ஆகும். சிவனுக்கு அது இல்லை, அவர் எப்போதும் நிறைந்தவராகவே இருப்பார், எல்லாத்துலேயும் கடலாக இருப்பார். நான் சிவசக்தி, நான் அவருடைய குணங்களின் சக்தியை நான் வாங்கி பயன்படுத்துகிறேன், அதனால் எனக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கும்.
ஒரு நிமிஷம் ஒரு சூழ்நிலையில் நல்ல அனுபவம் பண்ணுவேன், ஒரு சூழ்நிலையில் அனுபவம் இல்லாமல் போகும். அப்போ ஏறுவதும் இறங்குவதும் என் உள்ளத்தில் உள்ள நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் இயற்கையாக நடக்கும். ஏற்றம் இறக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த குறிப்பெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்புறம் இந்த பாடம் ஒன்று ஒன்றா வரும்போது நிறைய புரிய வரும். இறைவன் சிவன், நான் சிவன் சக்தி, சிவசக்தி. இப்போ இறைவனுடைய தொடர்பு கொள்ளணும்னா என் உள்ளத்தை அவருக்கு, என் உள்ளத்தில் உள்ள சக்திகளை நான் முழுமையாக அவர்கிட்ட கொடுக்கணும். எனக்கு ஏன்னா அவர்கிட்ட நான் கொடுக்கணும்னா எப்படி அவருடைய பிடியில் நான் போகணும். அவருடைய பிடியில் போகணும். பிடியில் போகிறதுனா எப்படி போகிறது? தொடர்பு என் நினைவின் மூலமாக அவரை தொடர்பு கொள்ளணும். நினைவின் மூலமாக தொடர்பு எப்படி கொள்வது? அடுத்த கேள்வி வந்துடும். நினைவின் மூலமாக எப்படி தொடர்பு கொள்வது? நமக்கு பிரியமானவர்கள் எங்கே இருந்தாலும் நினைக்கிறோமா இல்லையா? ஏன்னா நமக்கு பிரியமானவர்கள் நம்மளோட பழகிட்டாங்க, அதனால் அவங்களுக்கு தெரியுது. ஆனால் இவருக்கு தான் உருவமே இல்லை. ஆனால் அவரை தெரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டப்படுறோம். கடவுள்னு ஒருவர் இருந்தால் நல்லாயிருக்கும், ஆனாலும் அவரை தான் வேண்ட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு இரட்டை மனதோடு அவரை வேண்டுறோம். ஆனால் கஷ்டம் வரும்போது மட்டும்தான் இறைவனை வேண்டுறோம். நம்ம ஞானி ஆத்மாக்கள், ஞானம் தெரிந்த குழந்தைகள். அப்போ ஒரே ஒரு வார்த்தை குறிப்பு சொல்லிடுறேன். இந்த குறிப்பு இன்றைக்கான குறிப்பாக வச்சுக்கோங்க. இதுதான் ஞானத்தினுடைய நாளைய 5 நாள் பயிற்சிக்கான வரமும் இதுதான். தேக அபிமானத்தில் போகும்போது அவமானம் கிடைக்கும். தேக அபிமானத்தில் போகும்போது அவமானம் கிடைக்கும். ஞானத்தின் போதையில் மிதக்கும் போது விமானம் கிடைக்கும். தேகத்தின் அபிமானத்தில் போகும்போது அவமானம் கிடைக்கும். ஞானத்தின் போதையில் போகும்போது விமானம் கிடைக்கும். விமானம்னா இங்கே ஃபரிஸ்தான்னு அர்த்தம். எப்போ தேகம் சார்ந்த நிகழ்வுகளோடு நான் பயணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே மிஞ்சறது ஒன்றும் இருக்காது. நமக்கு அல்ப சுகமும் அவமானமும் தான் கிடைக்கும்.
இந்த பாபா கொடுக்கக்கூடிய ஞானம், அறிவு, பாபா கொடுக்கக்கூடிய கல்வி, அந்த ஞானத்தை உள்வாங்கி அந்த போதையில் அது நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தும். அந்த ஞானம் உள்ள தைக்கும்போது ஆனந்தம் ஏற்படும். அந்த போதையில் நம்ம வரும்போது விமானத்தில் பறக்கலாம். விமானம்னா ஃபரிஸ்தா, ஃபரிஸ்தானா ஏஞ்சலிக் ஸ்டேஜ். நான் வெயிட்லெஸ் ஆகிடுவேன், பாடிலெஸ் ஸ்டேஜாக மிதப்பேன். ஏன்னா என் உள்ளம் வந்து எப்போதுமே லேசான தன்மை, எண்ணங்கள் வந்து எந்த பலுவான விஷயத்தையும் அங்கே சுமக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடும். நான் மிதக்க ஆரம்பிச்சிடுவேன், விமானத்தில் பறப்பேன். ஓகேங்களா? இதுதான் பாபா இன்னைக்கு கொடுக்கக்கூடிய வரம். நாளைக்கான 5ஆம் நாள் குறிப்பாக வச்சுக்கோங்க. அப்போ நான் பாபாவோட தொடர்பு பண்ணணுன்னா இறைவனோட அன்பில் மூழ்கி இருக்கணும். அவருடைய பிடியில் நான் அந்த என்னுடைய லகன் வந்து அவர்கிட்ட இருக்கணும். சக்தியை நான் பெறணும்னா என் உள்ளத்தின் சக்தியில் அவர்கிட்ட இருக்கணும். அப்போ தான் அவர்கிட்டேருந்து வாங்க முடியும். கொஞ்சம் கொஞ்சம் சூட்சமான விஷயந்தான். இந்த பாடம் புரிஞ்சிக்கும் போது யோகா நிலையில் நிறையா புரிய வரும். ஒவ்வொரு பாடமாக அடுத்தடுத்து வரும்போது இந்த குறிப்புகள் தொடரும் போது என்ன என்ன நமக்கு புரிய வருதுன்னு தெரிய வரும். இப்போ பார்க்கும்போது நீங்கள் செய்யுங்க, செய்யும்போது இந்த தேகம் நான் இல்லை, இறைவன் கொடுத்தது. நான் அதாவது தேகம் நான் அல்ல, இறைவன் கொடுத்ததுன்னா அந்த விதை அவர் கொடுத்தது. இந்த உயிரை வந்து அவர் மூலமாக இயங்கிட்டு இருக்கு. அந்த சக்தி ஏற்றமும் இறக்கமும் இருக்குது. ஏன்னா நான் தேக அபிமானத்தில் போகிறேன். தேக அபிமானத்தில் போகாமல் பாபா கொடுக்கக்கூடிய ஞான போதையில் வரும்போது விமானத்தில் பறப்பேன். அர்த்தம் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ தேகம் சார்ந்த நிகழ்வுகளோடு இல்லாமல் நான் என்ன பண்ணணும், பாபா கொடுக்கக்கூடிய ஞானத்தை தொடர்போட ஞானத்தின் பிடியை நான் பிடிச்சிக்கணும். பாபாவை நான் டைரெக்டாக பிடிக்க முடியாது, ஆனால் அவர் கொடுக்கக்கூடிய ஞானத்தை நான் பிடிச்சிக்க முடியும். அந்த பிடியில் நான் வரும்போது எனக்கு உள்ளத்தின் போதை ஏற்படும். அந்த போதை விமானத்தில் பறக்க வைக்கும். விமானம்னா ஃபரிஸ்தான்னு சொன்ன, ஃபரிஸ்தாங்கிறது ஏஞ்சலிக் ஸ்டேஜு. எண்ணங்கள் லேசான தன்மையில் இருக்கும். நல்லது. ஓம் சாந்தி.